ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அதிசயம் கடையில் நடந்துகிட்டு இருக்கு மேடம். இந்த லலிதாம்பிகை விக்கிரகம் வந்துச்சுல மேடம், அது எப்படி?
அந்த பையனுக்கு அதிகபட்சம் போனால் 21 வயசுக்குள்ளே தான் இருக்கும். உடம்பு எப்படி இருக்கணும், மார்பு கச்சை கட்டியிருக்கக்கூடாது, இதெல்லாம் சொல்கிறான்.
ம். ம்.
இவன் சொல்கிற முறைப்படி பார்த்தா இது ரொம்ப பழமையான முறை. போது ரேட்டு சொல்லுவோம், சொன்னா அவன் எப்படியும் வாங்க மாட்டான் போயிடுவான், செய்ய சொல்ல மாட்டான்னு நினச்சிட்டு ரேட்டு சொன்னோம். மறுநாள் காலையில் வந்துட்டான். ராத்திரி நீங்கள் தான் கனவுல வந்தீங்க இருந்தேன். அப்புறம் பார்த்தா லலிதாம்பிகை அவனுக்கு கொடுக்குறோம். கொடுத்தா அவன் என்ன பண்ணான்னா, இவன் ஏதோ ஒரு ஜென்மத்துல இப்படி ஒரு ஆசைப்பட்டிருக்கணும், அல்லது இந்த மாதிரி ஒரு விக்கிரகம் வச்சு அவன் வழிபட்டிருக்கணும்.
ம்.
நான் அவன்கிட்ட சொன்னேன்ப்பா, நான் புண்ணியம் பண்ணியிருக்கணும் உனக்கு நான் விக்கிரகம் செஞ்சு கொடுக்கறதுக்கு. அந்த லலிதாம்பிகையை அவன் கையில கொடுக்குறோம். உண்மையிலேயே எனக்கு அது ஒரு பெரிய விஷயமா நான் ஃபீல் பண்ணேன். அதாவது எதுக்காக இது வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்த விஷயம் அப்படின்னா,
நடராஜரோட சிலையை வச்சிருந்தா அதற்குன்னு தனி அபிஷேகம் பண்ணணும், இது எல்லாமே பண்ணா மட்டும்தான் நடராஜர் வீட்டில் இருக்கணும், இல்லை வீட்டில் வைக்கக்கூடாதுன்றாங்களா, அது உண்மையா மேடம்?
நடராஜர் தாராளமா வச்சுக்கலாம்.
ம்.
எனக்கு வந்து ஒரு காலத்துல நடராஜர் வந்து அதுவும் ஒரு 3 அடியில நல்ல பெரிய விக்கிரகம், அது வாங்கி வச்சதுக்கு அப்புறம் நடராஜர் அபிஷேகம், அதுக்கு ஒரு முறை இருக்கு.
ம்.
அபிஷேகம் பண்றோம் அப்படின்னா நம்ம தலையில தேன் ஊத்துறோம்னா அது நம்ம நடராஜரை அவ்வளோ ஆர்வமா ஆசையா வாங்கி வச்சிருக்கோம் அப்படின்னா.
சுகமே சொல்ல மேடம்.
சுகமே சொல்லுங்க சார்.
சண்டே ரொம்ப பிஸியாக இருக்கனால உங்களுக்கு இருந்தாலும் கூப்பிட்டோன்னே சரி வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்டர்வியூ கொடுக்க வந்தீங்க. அதுக்கு முதல்ல நன்றி மேடம். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அதிசயம் கடையில் நடந்துகிட்டு இருக்கு மேடம். நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அதை வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட சில சம்பவங்களை மட்டும் தான் வச்சு பேசிகிட்டு இருக்கோம். இந்த லலிதாம்பிகை விக்கிரகம் வந்துச்சுல மேடம், அது எப்படி?
லலிதாம்பிகை இப்போ புதுசாக ஒரு விக்கிரகம் பண்ண சொல்லி அந்த பையனுக்கு அதிகபட்சம் போனால் 21 வயசுக்குள்ளே தான் இருக்கும்.
ம்.
சின்ன பையன் வந்தால் வந்துட்டு எனக்கு லலிதாம்பிகை வேணும், அதுவும் நிற்கிற கோலத்தில்.
ம்.
லலிதாம்பிகை பொதுவாக உட்கார்ந்துருப்பாங்க இல்லையா, அப்படி அமர்ந்த கோலம் வேண்டாம், நிற்கிற கோலம், கையில் கரும்போடு இருக்கணும், அம்பாள் கால் எப்படி இருக்கணும், உடம்பு எப்படி இருக்கணும், மார்பு கச்சை கட்டியிருக்கக்கூடாது, இதெல்லாம் சொல்கிறான்.
ம். ம். ம்.
இவன் சொல்கிற முறைப்படி பார்த்தா இது ரொம்ப பழமையான முறை.
ம்.
இப்போ வந்து அந்த கச்சை கட்டாமல் யாருமே விக்கிரகம் பண்ணுறதில்ல. இவன் ஏன் இந்த சின்ன பையன் போய் இதெல்லாம் கேட்குறானே அப்படின்னு யோசிச்சுட்டு சரி ரேட்டு சொல்லுவான், ஏன்னா இவன் ஸ்பெசிஃபிக்காக நிறைய சொன்னான்.
ம். ம்.
அப்போ இதெல்லாம் சொல்லும்போது ரேட்டு சொல்லுவோம், சொன்னால் அவன் எப்படியும் வாங்க மாட்டான் போயிடுவான், செய்ய சொல்ல மாட்டான்னு நினச்சிட்டு ரேட்டு சொன்னோம். பரவாயில்லம்மா நான் வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டான்.
ம்.
ஆனால் எனக்கு அதே மாதிரி வேணும்னா உடனே நான் வந்து சீரியஸாகவே பேசுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு என் பர்சனல் நம்பரை கொடுத்து இதிலேருந்து நான் இனிமேல் பேசுகிறேன் தம்பி, நீங்கள் அந்த சொன்ன விக்கிரகம் ஃபோட்டோவை எனக்கு அனுப்புங்கன்னு சொல்லி செய்ய சொல்லி செஞ்சாச்சு.
ம். ம்.
செஞ்சு வந்துருச்சு. சின்ன பையன் தானே, அவன் வந்து காசு சேர்த்து வச்சு வாங்குறான் போல இருக்கு.
ம். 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 நீங்க சின்ன பையன் வாங்குறாங்கிறது ஒரு சந்தோஷம்.
அதுவும் எனக்கு பெரிய விஷயம்.
ஏன்னா இந்த காலத்தில் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் நிறைய பேர் டிவோஷனல் லைன் வந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
பட் பர்டிகுலராக எனக்கு இந்த மாதிரி செலவு வேணுன்ற அளவுக்கு வரல இன்னும். ம்.
அவன் கேட்கும்போது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில மோல்டு எடுக்கிறோம். அதுக்கப்புறமும் ஒரு சில திருத்தம் சொன்னான்.
ம்.
எனக்கு கால் வந்து ஸ்ட்ரைட்டு வேணும், அம்பாளுக்கு வந்து நீங்கள் வேறு எதுவுமே போட வேண்டாம், நகையெல்லாம் நான் போட்டுப்பேன், அலங்காரம் நான் பண்ணிப்பேன்றான்.
ம். ம்.
சரிப்பான்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக பண்ணியாச்சு. பண்ணி வந்துடுச்சு. வந்த உடனே அவனுக்கு ஃபோட்டோ வீடியோ அனுப்பிச்சோம். அம்மா வந்து நேரில் பார்த்தா, அம்மா நான் கேட்ட மாதிரியே ரொம்ப திருப்தியாக வந்துருச்சு, நான் இன்னும் கொஞ்சம் பணம் சேர்த்துக்கிறேன், எனக்கு வர வேண்டிய கேஷ் வர வேண்டியிருக்கு, வந்தோடனே வந்து வாங்கிக்கிறேன்ட்டு போயிட்டான்.
ம்.
போனால் ஒரு வாரம் ஆச்சு, 10 நாள் ஆச்சு. நான் அந்த விக்கிரகத்தை பார்த்து என் ரூம்லேயே தான் வச்சுருந்தோம்.
ம்.
ஏன்னா ஒன்று ஆர்டர் கொடுத்து செஞ்சதை வெளியில் வைக்க மாட்டோம், என் ரூம்லேயே இருக்குது.
ம்.
அதை பார்த்துட்டு என்னாச்சு வர்றேன்ட்டு போனால் அவனுக்கு திருப்தியாக இருந்துச்சா இல்லையான்னு தெரில, ஏன் இன்னும் வரல, அட்வான்ஸோடு நிற்கிதே அப்படின்னு நினச்சா மறுநாள் காலையில் வந்துட்டான். ஒரு 10 நாள் கழிச்சு.
ம்.
அவன் என்ன சொல்லிட்டு போனான்னா, ஒரு மாதம் கழிச்சு தான் வருவேன்ட்டு போனான், 10 நாள்லேயே வந்தான். எதுக்குன்னு கேட்டால், ராத்திரி நீங்கள் தான் கனவுல வந்தீங்க, உங்களுக்கு சாமி வந்துச்சு, என்னை வந்து கூப்பிட்டு வர்றியா இல்லையா அப்படின்னு உங்கள் ரூபத்தில் வந்து தான் என்னைய சொன்னாங்க அப்படின்னு சொன்னான்.
ம். ம்.
நான் எப்பப்பா அப்படின்னு நினச்சிட்டு சிரிச்சுட்டு இருந்தேன்.
ம்.
அப்புறம் பார்த்தா லலிதாம்பிகை அவனுக்கு கொடுக்குறோம். கொடுத்தா அவன் என்ன பண்ணான்னா, நான் இங்கே வச்சு லலிதா சகஸ்ரநாமம் படிக்கட்டுமான்னு கேட்குறான்.
ம்.
சரிப்பான்னு சொல்லிட்டு வாராகி முன்னாடி வச்சு லலிதா சகஸ்ரநாமம் ஃபுல்லாக உட்காந்து படிக்கிறான். தெய்வ அனுகிரகம் எப்படி இருக்குன்னா, அந்நேரம் லலிதா சகஸ்ரநாமம் தெரிஞ்ச 4 ஐயர் வீட்டு மாமிங்க அங்கே இருக்காங்க.
ம். அப்பா. ம். இதான் நிமித்தம்னு சொல்லுவாங்க.
ஒருத்தவங்க கேரளாலேருந்து வர்றவங்க, அவங்களுக்கு லலிதா சகஸ்ரநாமம் தான் உயிரான்.
ம்.
அவங்க நின்றுட்டாங்க அப்படியே. இன்னும் 2 ஃபேமிலி இப்படியே அங்கங்கே நின்னாங்க. அப்புறம் வந்து உட்காந்துட்டாங்க. இந்த பையன் உட்காந்து நம்ம பூஜை பண்ணுற இடத்துல உட்காந்து அவ்வளோ அழகாக லலிதா சகஸ்ரநாமம் சொல்கிறான். அவன் கூட சேர்ந்து எல்லாரும் சொல்லி அந்த லலிதாம்பிகையை அவன் கையில் கொடுக்குறோம். உண்மையிலேயே எனக்கு அது ஒரு பெரிய விஷயமா நான் ஃபீல் பண்ணேன். அதாவது எதுக்காக இது வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்த விஷயம் அப்படின்னா, ஆன்மீகம் வந்து இந்த ஒரு ஜென்மத்தோட தொடர்பு கிடையாது.
ம். ம்.
ஏன்னா 21 வயசு பையனுக்கு இப்படி ஒன்று இருக்குன்னா, இவன் ஏதோ ஒரு ஜென்மத்தில் இப்படி ஒரு ஆசைப்பட்டிருக்கணும், அல்லது இந்த மாதிரி ஒரு விக்கிரகம் வச்சு அவன் வழிபட்டிருக்கணும், அல்லது இந்த வயசுலேயே இவனுக்கு இப்படி தோணி அவ்வளோ அழகாக லலிதா சகஸ்ரநாமம் அவன் எப்போ படிக்க ஆரம்பித்தான், இது எல்லாமே எனக்கு சொல்கிறான்.
ம். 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 ம்.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் அவங்ககிட்ட சொன்னேன்ப்பா, நான் புண்ணியம் பண்ணியிருக்கணும் உனக்கு நான் விக்கிரகம் செஞ்சு கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லி அவனுக்கு கொடுத்தேன். நான் அவங்களுக்கு ஃபோட்டோ வீடியோ அவன் உட்காந்து படித்தது இதெல்லாம் கூட அனுப்புகிறேன்.
ம். நிச்சயமா அனுப்புங்க, நிச்சயமா அனுப்புங்க.
அந்நேரம் இருந்த மக்கள் அது மாதிரி எங்கள் கடையை பொறுத்த மட்டும் என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரே எண்ணங்களுடைய மக்கள் அந்நேரம் இருப்பாங்க.
ம் ம் ம்
அது வந்து நான் நிறைய தடவை பார்த்துருக்குறேன். இப்போ சமீபத்தில் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சேன்ல, முந்தா நேத்து மலேசியாவிலேருந்து வந்தவங்க வந்த குடும்பம்னுட்டு, அது இதை விட பெரிய மிராக்கல் சார். என்ன அப்படின்னா, அவங்க வந்து நடராஜர் விக்கிரகம் ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராமில் நம்மளோட ரீல் ஒன்று பார்த்துருக்காங்க, விளக்கடையோட ரீலு. அவங்களுக்கு அந்த நடராஜர் ரொம்ப பிடிச்சிருந்து அதை அவங்களே அவங்களுக்கு ஷேர் பண்ணி வச்சுக்கிட்டாங்க போல இருக்கு. வச்சுட்டு திரும்ப நம்ம சென்னைக்கு போகும்போது அந்த நடராஜர் இருக்காரோ இல்லையோ நம்ம போய் பார்க்கணும் அப்படின்றாங்க. பஞ்சலோக நடராஜர்ன்றது வரைக்கும் அவங்களுக்கு தெரியுது. அது கடைக்கு வந்து கேட்குறாங்க. நான் ஒரு வாரமாக கடையில் இல்லை, நம்மளோட செகண்ட் பிரான்ச் வேலை, அந்த வேலை இந்த வேலைன்ட்டு வேர் ஹவுஸில் இருப்பேன் அல்லது காஞ்சிபுரம் போவேன், இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கிறேன். இங்கே என்ன நடந்துச்சுன்னா, அன்னைக்கு நான் தற்செயலாக கடையில் இருக்கிறேன், ரூமில் இருந்து எந்திரிச்சு வெளியில் வர்றேன். பார்த்தா அவ்வளோ அழகாக ஒரு நடராஜர், பக்கத்துலேயே சிவகாமி, நால்வர் செட்டு வேறு, சைவ நால்வர்களையும் வச்சுருக்காங்க. நான் ஏதோ ரீல் எடுக்க போகிறானுங்களா இதுக்காக எடுத்து வச்சுருக்காங்கன்னு பார்த்தா அவங்க நின்று பார்த்துட்ருக்காங்க. அம்மா நான் தான் கேட்டிருக்கேன் இதை அப்படின்னா. என்னை அறியாமல் ஒரு படபடப்பு வருது. நான் சொல்கிறேன், இல்லை நீங்கள் இந்த நடராஜர் பார்க்க வேண்டாம், அந்த நடராஜர் பாருங்கன்றேன். எதுவுமே தெரியாது எனக்கு, அவங்க ரீல் பார்த்தது எதுவுமே தெரியாது. சொல்கிறேன், இருங்களேன் அந்த நடராஜர் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் வேலை பார்க்குறவங்கள கூப்பிட்டு அந்த நடராஜரை தூக்கி வையே அப்படிங்கிறேன். தூக்கி வச்சா அதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எந்த கஸ்டமருக்கும் ஒரு படபடப்போ ஒரு விஷயமோ எனக்கு வந்ததே கிடையாது. அசால்ட்டாக பண்ணுவோம் பிஸ்னஸ்.
எத்தனை வருஷம் அனுபவம்?
ஆமாம், யார் ஆனால் எனக்கு என்னவோ தெரில, இவங்களுக்கு வந்து இதுதான் அவங்களோடதுன்னு எனக்கு சொல்லுது, ஏன்னு தெரில. ஆனால் இது காஸ்ட்லி, அந்த நடராஜர் வந்து ரொம்ப காஸ்ட்லியான நடராஜர். நான் அவங்களுக்காக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், இது எங்ககிட்ட இருக்கிற நடராஜர் மாதிரியே செஞ்சது. நடராஜர் அப்படின்னாலே பதஞ்சலி, வியாக்கிரபாதர், அந்த வாத்தியங்கள், நந்தி, இது எல்லாமே இந்த நடராஜரோட சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்கிறேன். வாத்தியம் வாசிக்கிறது வந்து பூதகணங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். பக்கத்துல இருந்து இன்னொரு வாய்ஸ் கேட்குது, இல்லை சிவபூதகணங்கள்னு சொல்லுங்க அப்படின்னு ஒரு வாய்ஸ் கேட்குது. அப்படி நிமிர்ந்து பார்த்தா ஒருத்தர் ருத்ராட்சம் போட்டு, ஒரு 35 வயசுக்குள்ளே தான் இருக்கும், ஒரு ருத்ராட்சம் போட்டு அவர் நல்ல சிவகடாட்சத்தோடு இருக்கார். ஆனால் சின்ன கொஞ்சம் வயசு தான் அவருக்கும். அவர் வந்து திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சார். அப்புறம் நான் சொன்னேன், நடராஜர் அபிஷேகம் அதுக்கு ஒரு முறை இருக்குது. அபிஷேகம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம தலையில் தேன் ஊற்றுறோன்னா அது கை அவர் இந்த இப்படி வச்சிருக்கக்கூடிய கையில் விழுந்து இந்த அதில் வழியாக அந்த தேன் வழிஞ்சு வந்து இப்படி வச்சிருக்கக்கூடிய விரல்ல இருந்து பாதத்தில் விழணும். இதுதான் கரெக்டான உருவ அமைப்பு. இது இதில் இந்த விக்கிரகத்தில் பர்ஃபெக்ஷனாக இருக்கும்னு சொன்னேன். அடுத்து அவர் வர்றாரு. அவர் வந்து நால்வரை பற்றி சொல்கிறாரு. சிவகாமி எடுக்கிறதுல ஒரு டவுட் அவங்களுக்கு, இல்லை எனக்கு என்னவோ இதை விட பெரிய சிவகாமி வேணுன்றாங்க, ஆனால் எனக்கு இதுதான் பேருன்னு எனக்கு தோணுது.
இது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரில. பக்கத்தில் இருந்த அவர் சம்மந்தமே இல்லை, அவர் கடைக்கு வந்தவர் போல். அவர் சொல்கிறாரு, இல்லை இந்த சிவகாமி தான் கரெக்டு. ஸோ இதெல்லாம் புதுசு புதுசாக, அதாவது அவங்களுக்கு வேணுங்கிறத கரெக்டாக அவங்களுக்கு கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வந்து நிற்கிறாரு.
ம்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, சுவாமி இந்த கை வச்சிருக்காரு இல்லையா, இதுக்கு கீழே தான் அம்பாளுடைய தலை இருக்கணும்.
ம். ம். ம்.
அந்த முறைப்படி பார்த்தா இந்த விக்கிரகம் தான் கரெக்டு. நீங்கள் இதை விட ஹைட்டு போனீங்கன்னா அது சாமியை விட ஹைட் ஆகிடும், தேவையில்லை அப்படின்னு அவர் ஒரு கஸ்டமர், இன்னொரு கஸ்டமர் வந்து அவங்களுக்கு வந்து அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாயிடுச்சு.
ம். ம்.
இல்லைம்மா நாங்கள் இதுதான் வேணும், இதையே எடுத்துக்கிறோம், இந்த சிவகாமியே இருக்கட்டும், இந்த சிவகாமிக்கு மேடை கூட வேணாம், இப்படியே இருக்கட்டும், அவர் சொல்கிற கணக்கு பிரகாரம் இப்படி தான் வருது அப்படின்றாங்க.
ம். ம்.
அவங்க நாள் வரையுமே எடுக்கிறாங்க. இதெல்லாம் முடிஞ்சதோட அவர் வந்து நான் போயிட்டு வர்றேம்மான்ட்டு அவர் கிளம்பிட்டார்.
ம்.
அதாவது யாருக்கு என்ன விக்கிரகம் சேரணுமோ அதில் அவங்களுக்குள்ள மனசில் உள்ள சந்தேகங்களை கூட தீர்த்து அந்த நடராஜ பெருமான் அவங்க வீட்டுக்கு போகிறாரு.
ம். ம்.
அது வந்து பெரிய பாக்கியம். அதுக்கப்புறம் தான் அவங்க காமிச்சாங்க, இதே நடராஜரை தான் நான் ரீலில் பார்த்துருக்கேன், இந்த வேஷ்டியோட தான் இருக்காரு, நான் அவர் இருக்க மாட்டார் அப்படின்னு நினச்சேன்.
ம்.
ஆனால் அந்த பார்க்கும்போது எனக்கு இந்த நடராஜர் தான் வேணும்னு எனக்கு வந்து மனசுக்குள்ளே அப்படி ஒரு ஆசை வந்துச்சு.
ம்.
அது வந்து நிறைவேறிடுச்சுமான்னு அவ்வளோ சந்தோஷம் அவங்களுக்கு. ஸோ இது வந்து விக்கிரகம் நம்ம விற்கிறோம் அப்படின்றத தாண்டி நம்ம நடுவில் கருவியாக இருக்கிறோம்.
நிச்சயமா, நிச்சயமா. ம். ஆமா. யாருக்கு போய் சேரணும்னு ஒன்று இருக்குல்ல.
உண்மைதான்.
இந்த நடராஜர் முதலே போயிருந்தாலும் தப்பா போயிருக்கும்.
ஆமாம்
அந்த பையன் சொன்ன விக்கிரகம் நீங்க சொன்ன பார்த்தீங்கன்னா, அந்த பூர்வ ஜென்ம பந்தம் இருக்கணும்.
ஆமாம்.
அந்த சிலையை செய்ய சொல்றதுக்கு ஒரு பூர்வ ஜென்ம பந்தம் இருக்கணும். சேம் டைம் இவர் வந்து எடுக்கிறப்பையும் நீங்க அன்னைக்கு இத்தனை நாள் அன்னைக்கு இல்லைன்னு வச்சுங்க, அதை எடுத்து போயிருப்பாங்களே.
அன்னைக்கு இருக்கிறோம். அதுதான் நான் வந்து எனக்கு என்ன ஆச்சரியம்னா, ஏன் அந்த படபடப்பு வந்துச்சு, ஏன் இதுதான் அவங்களுக்கு போய் சேரணுன்றதை வந்து நான் ஏன் அவ்வளோ அவங்களுக்கு வந்து அழுத்தி சொன்னேன்.
ம். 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 ம்.
இது வந்து ஏன்னா இதில் என்னன்னா, இந்த ரெண்டு நடராஜரும் கிட்டத்தட்ட எந்த விக்கிரகமும் எப்போ யார் வீட்டுக்கு போகணுமோ அப்போ தான் போகும். வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. இந்த நடராஜர் கிளம்புனாரு, ஒரு இன்னொரு நடராஜர் எடுத்து வச்சு காமிச்சாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த நடராஜர் மறுநாள் நேற்று, அது நடந்தது முந்தா நேற்று, நேற்று அவங்க ஃபஸ்ட்டு எடுத்து வச்சு காட்டின நடராஜர் மதுரை கிளம்பிட்டாரு.
ம். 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 பாருங்க.
ஒரு வருஷமா அங்கேயே இருக்கக்கூடிய நடராஜர் அடுத்தடுத்து மொத்தமாக கிளம்பிட்டாங்க.
ம். ஆ.
ஸோ இது எல்லாமே வந்து அந்தந்த நேரம் வரும்போது, ஒரு சில பேர் எனக்கு விக்கிரகம் வாங்கி வழிபடணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் அது நடக்க மாட்டேங்குது அப்படின்னா நமக்கு அந்த நேரம் கூடி வரலன்னு தான் அர்த்தமே தவிர நமக்கு அதுவே வாய்ப்பே இல்லையோ அப்படின்றது இல்லை.
ம். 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 நிச்சயமா, நிச்சயமா. அவங்க முடிவு பண்ணிடுறாங்க மேடம் எங்க போகணுங்கிறது. ஆல்ரெடி பிளான் பண்ணி சீல் பண்ணது தானே. நம்ம ஆக்டிவிட்டீஸாக போயிட்டு இருக்க தவிர முன்னாடி நடந்த விஷயம் தானே இது. அதனால நிச்சயமா நல்லா நடக்கும். அதே மாதிரி மேடம் ஒரு கொஸ்டின் அனுப்பிச்சிருந்தீங்க, கேள்வி எனக்குள் வந்தது, பதில் ஃபோட்டோவாக வந்ததுன்னு சொல்லிட்டு, அது என்ன மேடம்?
என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து கேட்குறாங்க என்கிட்ட விக்கிரகம் என்னன்னா காமாட்சி அம்பாள் அல்லது லலிதாம்பிகா, இவங்க மடியில் பாலாம்பிகா வேணும், விக்கிரகமாக வேணும்னு கேட்குறாங்க. எனக்கு அது கேட்கும்போது அப்படி விக்கிரகமே கிடையாது, அப்படி உண்மையாகவே இருக்கா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். அன்னைக்கு எனக்கு வேளச்சேரியில் ஒரு அம்மா வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்க வந்து ரொம்ப முடியலை, வயசானவங்க, பெரியவங்க, அவங்க முடியலை. ஆனால் அவங்க கணவர்கிட்ட எனக்காக ஒரு புகைப்படம் கொடுத்து அனுப்புகிறாங்க. ஒரு ஃபோட்டோ வந்து ஃப்ரேம் பண்ணி கொடுத்து அனுப்புகிறாங்க. என்னன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் காமாட்சி மடியில் பாலாம்பிகா உட்காந்துருக்காங்க. கீழே வந்து ஒரு ரைட் சைடு வந்து ராஜமாதங்கி, லெஃப்ட் சைடு வந்து வராகி. இது ஒரு கோவிலில் இருக்குதான். அவங்க எனக்கு இது பார்த்த உடனே என்னடா இது அப்படி ஒன்று இருக்கா அப்படின்றது கொஸ்டின் ஆச்சு. அன்னைக்கு சாயங்காலமே படமாக வருது, நீ இதை தைரியமாக செய், இது மாதிரி இருக்கு அப்படின்றத வந்து எனக்கு புகைப்படமாக காட்டிடுச்சு. இப்போ அதை வந்து அந்த ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
இதெல்லாம் தான் மேடம் அதிசயம் சொல்றது. என்னன்னா, நம்ம எந்த இடத்துல நேரம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்றோமோ அதுவாகவே நம்ம மாறிடுவோம்னு ஒரு தியரி இருக்கு.
கண்டிப்பா.
இப்போ நீங்கள் கடவுளோடயே இருந்து சிலைகளோடயே இருந்து நீங்கள் பழகிட்டே இருக்கிறது, சிலைகள் சொல்லக்கூடாது, கடவுளோடயே இருந்து பழகிட்டு இருக்கிறது உங்களுக்கு இம்மிடியட்டாக வந்து அது ஆன்சர் கிடச்சிருது. எந்த கேள்விக்குனாலும் ஆன்சர் கிடச்சிருது. அதே மாதிரி நம்ம நடராஜரை பற்றி பேசுகிறப்போ பொதுவாக ஒரு கருத்து இருக்குது மேடம், அதை நான் கேட்டுறேன். இப்போ வீட்டில் வச்சு நடராஜர் வழிபடக்கூடாது, நடராஜரோட சிலையை வச்சிருந்தா அதற்குன்னு தனி அபிஷேகம் பண்ணணும், இது எல்லாமே பண்ணால் மட்டும் தான் நடராஜர் வீட்டில் இருக்கணும், இல்லை வீட்டில் வைக்கக்கூடாதுன்றாங்களா, அது உண்மையா மேடம்?
அப்படி கருத்து கிடையாது சார். நடராஜர் அப்படிங்கிறதே வந்து எனர்ஜி ஃபார்ம். இப்போ நம்மளுக்கு இந்த வயசுல நம்மளுக்கு என்ன வேணும், நமக்கா இருக்கட்டும், நம்ம அண்ணா அடுத்து வரக்கூடிய தலைமுறையாக இருக்கட்டும், அந்த எனர்ஜி வேணும். அந்த எனர்ஜி ஃபார்ம் வீட்டில் இருக்கும்போது உண்மையிலேயே அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஏன் வந்து நடராஜர் வேண்டாம் அப்படின்னு ஒரு சில பேரோட கருத்து இருக்கும் அப்படின்னு எனக்குள்ள தோன்ற எண்ணம் என்ன அப்படின்னா, தாண்டவங்கள்ல நிறைய தாண்டவம் இருக்கு. அதுல நம்ம சிதம்பரம் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஆனந்த தாண்டவம் தான். அதுல வந்து எந்த சந்தேகமும் வேண்டாம். அதனால ஊர்த்துவ தாண்டவம் ஆடக்கூடிய பெருமாள் தான் வீட்டில் வச்சுக்க மாட்டாங்க. இவரை வந்து நடராஜர் தாராளமாக வச்சுக்கலாம். எனக்கு வந்து ஒரு காலத்தில் நாங்கள் டான்ஸ் கிளாஸ் ஆரம்பித்தப்போ ஒரு 6 இன்ச்சு உயரத்தில் நடராஜர் வச்சுருந்தோம். பட் அடுத்து வந்து அந்த டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பித்து ஒரு அளவுக்கு அது வளரும் போது கொஞ்சம் வருமானம் வந்த உடனே வாங்கின மொத விக்கிரகம் நடராஜர் தான். நடராஜர் வந்து அதுவும் ஒரு 3 அடியில் நல்ல பெரிய விக்கிரகம். அது வாங்கி வச்சதுக்கப்புறம் டான்ஸ் ஸ்கூலு ரொம்ப பெருசாச்சு, எங்களோட வாழ்க்கையுமே மாற்றி கொடுத்தது. எந்த விதத்துலையும் நாங்கள் குறைஞ்சி போகலை. இன்னொன்று, அதுக்கு வந்து நம்ம கம்பல்சரி நான் நெய்வேத்தியம் பண்ணுறேன்னான்னு கேட்டால் இல்லை. உண்மையை சொல்லணும்னா அப்படியெல்லாம் இல்லை. நித்தியப்படி விளக்கு மட்டும் ஏற்றுறோம், ஏற்றி வைக்கிறோம். தண்ணி எப்பவும் போல் நம்ம அந்த தீர்த்தம் வைக்கிறத வைக்கிறோம்.
ஒரு சில நாள் எனக்கா தோணும், ஏதோ ஒரு ஏதாவது ஒரு வேண்டுதல் அல்லது மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று தோணுச்சுன்னா காய்ச்சுற பாலில் ஒரு டம்ளர் கொண்டு வந்து வைப்பேன், இதுவே போதும்.
ம். ம்.
அது மாதிரி அபிஷேகம் நாங்கள் இது வரைக்கும் எங்கள் நடராஜருக்கு பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி வருஷத்துக்கு 6 அபிஷேகம் பண்ணணும்னுவாங்க. நடராஜருக்கு தினமும் அபிஷேகம் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம்.
வருஷத்துக்கு 6 அபிஷேகம். நம்ம நடராஜரை அவ்வளோ ஆர்வமாக ஆசையாக வாங்கி வச்சுருக்கோம் அப்படின்னா ஆருத்ராக்கு, சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு அந்த 6 வருஷத்தில் வரக்கூடிய அந்த 6 அபிஷேகம் பண்ணாலே போதும்.
ம்.
அது பண்ண முடியலன்னாலும் நடராஜர் கோச்சிக்க மாட்டார்.
ம். ம்.
அவர் இருக்கிற இடமே செல்வத்தையும் எனர்ஜியவும் நம்மளுக்கு வந்து இழுத்து கொடுக்கக்கூடிய இடமா இருக்கும்.
உண்மை உண்மை மேடம். அக்னி சிவா அண்ணன் சொல்லி அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. நடராஜர் வந்து பேசிக்கலி புதனின் அம்சம் கொண்டவர்.
ம் ம்
அவரை நீ வீட்டில் வாங்கி வைக்கிறப்ப எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாருனாங்க.
ஆமாம்,
எதையும் எதிர்பார்க்க மாட்டார். பெண்கள் எப்போ வேணா நடராஜர் தொழுகலாம், அது தப்பே கிடையாது. அந்த மாதிரி ஒரு எனர்ஜி கொடுக்குனாரு. நீங்க அதனால தான் இந்த கொஸ்டின் நான் உங்கள்கிட்டையும் கேட்டேன். ஏன்னா அவர் அப்ப இருந்தே சொல்லுவார், ஒரு வீட்டில் நடராஜர் சிலை வந்துச்சுன்னா செல்வம் கொளிக்கும் பாரு. ஒரு வீட்டில் நடராஜர் சிலை மட்டும் வச்சிருந்தா எனர்ஜி நல்லா இருக்கும், படிப்பு சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள் நல்லா இருக்கும் பாரு.
ரொம்ப நல்லா இருக்கும் சார். இன்னொரு விஷயம் என்னன்னா, நடராஜர் வந்து சலங்கை பசங்க பொண்ணுங்க தானே நிறைய பேர் பரதநாட்டியம்லாம் கற்றுக்குறாங்க.
ம். ம். ம்.
இந்த சலங்கை பூஜை இதெல்லாம் நடராஜருக்கு தன்னை அர்ப்பணிக்கிறதுக்காக பண்ணிக்கிறது தான்.
ம்.
சலங்கை பூஜை பண்ணுறாங்க, ஒரு அரங்கேற்றம் பண்ணுறாங்கன்னப்ப தன்னை நடராஜர்கிட்ட ஒப்பு கொடுக்குற விஷயம்தான் அது. இப்படி சலங்கை பூஜை பண்ண பொண்ணுங்க இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தீட்டே கிடையாது.
ம். ம்.
அவங்களுக்கு தீட்டே கிடையாது.
ம்.
இன்னொன்று எங்களுடைய குறிக்கோள், என்னோட ஆசை என்ன அப்படின்னா, எல்லார் வீட்லேயும் நடராஜர் இருக்கணும்.
ம்.
அதனால எங்கள் டான்ஸ் கிளாஸில் ஒவ்வொரு சலங்கை பூஜைக்கும் அது முடியும் போது அத்தனை ஸ்டூடெண்ட்டுக்கும், அந்த தடவை யாரெல்லாம் சலங்கை பூஜை பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்கும் குறைஞ்சது 7லேருந்து 9 இன்ச்சு நடராஜர் வரைக்கும் நான் பெரிய விக்கிரகமே கொடுக்குறேன். அது வந்து எங்களோட இன்ஸ்டியூட் சார்பாக இல்லந்தோறும் நடராஜர் வரணுன்றது என்னோட ஆசை.
நிச்சயமா நிச்சயமா.
அதை வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு எங்களோட டான்ஸ் ஸ்கூல்ல இருந்தாவது ஆரம்பிக்கலான்னு ரொம்ப வருஷமாக இப்படி நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 150 பேருக்கு கொடுத்துருக்கோம்.
நல்ல கேப்ஷன், இல்லம் தோறும் நடராஜருங்கிறது ஒரு நல்ல விஷயம்.
ஆமாம்.
பார்க்குற நேர்களும் தெரிஞ்சுப்பாங்க. மேடம், இன்னொரு கொஸ்டின் எனக்கு அனுப்பிச்சிருந்தீங்க. ஏன் இந்த கொஸ்டின் அனுப்புறீங்கன்னா நேர்களுக்கு புரியணும். நம்ம அன்னன்னைக்கு நடக்கிற சம்பவங்கள் நம்ம அனுப்பிச்சுக்குவோம், பேசிக்குவோம். நிர்மலா கனவிற்கு பதில் கிடைத்த இடம் ஒன்றுன்னு சொல்ல மேடம். அது என்ன நிர்மலா கனவு, அது என்ன பதில் கிடைச்சு?
ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறா சார் இந்த நிர்மலான்ற பொண்ணு. குட்டி பையன் இருக்கான், கொஞ்சம் வயசு பொண்ணு, ஐடியில் ஒர்க் பண்ணுறா அவ. அது மாதிரி இங்கே நம்ம மதுரவாயலில் இந்த 2 பொண்ணுங்க தான் வந்து கொஞ்சம் வயசு பசங்க என்கிட்ட ரொம்ப பாசமாக ஃபோனில் போன வாட்டி சொன்னேன் இல்லையா?
மதுரவாயல் பொண்ணு போன வட்டம் உங்களுக்கு ஆர்டர் பண்ணது, நாங்கள் இருக்கோம் பின்னாடி 1000 பேர் இருக்கிறது பலம் சொல்ல பொண்ணு.
ஆமாம் ஆமாம்.
ம்.
இவ சொல்லுவா, இவ என்ன சொல்லுவான்னா, அம்மா நீங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதை முழுக்க பேசுங்கம்மா.
ம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி 40 வயசுக்கு மேலே இல்லை, 30 வயசுக்கு மேலேயே நாங்கள்லாம் திணறிக்கிட்டு இருக்கிறோம், யாராவது நமக்கு வழிகாட்ட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவாள்.
ம்.
அவளை நான் சந்தித்த விதம் ரொம்ப வித்தியாசமான விதம்.
ஒரு நாள் எங்கள் மாமியார் ஊருக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க. நம்ம போரூர் டோலில் அவங்க வந்து இறங்கிட்டாங்க. நான் அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு போகணும். ஸோ நான் போய் கார் எடுத்துகிட்டு அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போயிட்டுருக்கேன். டிரைவ் பண்ணி போயிட்டுருக்கேன். சென்ட்ரலில் மாமியார் வீடு. அவங்கள கொண்டு போய் விடுறதுக்கு போயிட்டுருக்கேன். கால் வருது. இந்த ப்ளூடூத்தில் தான் கார்லேயே கனெக்ட் ஆகிருக்கணும்னு அந்த பொண்ணுக்கு பேசுகிறதையும் எங்கள் மாமியார் கேட்டுட்டு இருக்காங்க. அம்மா நீங்கள் கடையில் இல்லையா அப்படின்னா, என் வீட்டுக்கார் ஃபோனில் இருந்து தான் கால் வந்தது. நான் உங்களை பார்க்கத்தாம்மா வந்தேன், எப்படியாவது உங்களை இன்னைக்கு பார்த்துடணும்னு வந்தேன் அப்படின்னா அழுகுறா அழுகுறா. அதில் இன்னும் என்னென்னா, நான் வரும்போது காரெல்லாம் எங்கள் கார் கொஞ்சம் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, கண்ணாடி உடஞ்சிருச்சு, அப்படின்னா கூட நான் எங்கேயுமே நிற்கக்கூடாது, நான் இன்னைக்கு அவங்கள பார்த்தே ஆகணும்னு வந்தம்மா, நான் இப்படி உங்களை பார்க்க முடியாதவளாயிட்டேனேன்னு சொல்லி அழுகுறா. எங்கள் மாமியார் இப்படி கேட்டுகிட்டே இருந்தாங்க. பாவம், அப்போ தான் போய்கிட்டு இருக்கிறோம் சென்ட்ரல் பக்கத்தில், பாவம் முடிஞ்சால் போய் பார்த்துறேன் அப்படின்னாங்க. அப்புறம் அவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரியல, கரெக்டாக எங்கள் வீடு அங்கே மாமியார் வீடு வந்தோடனே அவங்க சொன்னாங்க, நான் பார்த்து நான் மேலே போய்க்கிறேன், நீ போய் அந்த பிள்ளைய பாரு அப்படின்ட்டாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு திரும்ப நான் ரிட்டர்ன் வர்றேன். அது வந்து வீக்கெண்டு, அதனால நான் அந்த அளவுக்கு டிராஃபிக்கும் இல்லை, நைட்டு தான் இது. அவங்க பகலெல்லாம் ட்ராவல் பண்ணி வந்தாங்க. நான் உடனே ஒரு வந்துக்கிட்டே இருக்கிறேன். கரெக்டாக அரும்பாக்கம் தாண்டோடனே இவருக்கு கால் பண்ண, அந்த பொண்ணு இருக்காளான்னு. இருக்கா, நான் இருக்க சொல்லுங்கள், நான் வந்துடுவேன், ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே வந்துடுவேன், வெயிட் பண்ண சொல்லுங்கன்னு. ஃபோனை வந்த உடனே நான் உங்களை தொடட்டுமான்னு கேட்டுட்டு கட்டி பிடிச்சவ தான். அழுதா அழுதா அப்படி அழுதா.